தற்போது ஒரு அண்மை செய்தி. ராணிப்பேட்டையில் தொடர் மழை காரணமாக லாலாப்பேட்டை அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தை மழைநீர் சூழ்ந்திருப்பதால் நோயாளிகள் கடும் அவதி அடைந்திருக்கின்றனர். அண்மை செய்தியாக இதனை பார்த்து வருகிறோம். ராணிப்பேட்டையில் இருக்கக்கூடிய அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தை சுற்றி மழைநீர் சூழ்ந்திருப்பதால் நோயாளிகள் கடும் அவதி அடைந்திருக்கின்றனர். தேங்கிய மழைநீரில் துர்நாற்றம் வீசுவதால் நோய் தொற்று பரவும் அபாயம் ஏற்பட்டிருப்பதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியிருக்கின்றனர். கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் சுமன் வழங்க கேட்கலாம். சுமன், விவரம்.
வணக்கம் ஸ்ரீதர். ராணிப்பேட்டை மாவட்டம் லாலாப்பேட்டை பகுதியில் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் செயல்பட்டு வருகிறது. இந்த அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் ஏற்கனவே இருந்த பழைய கட்டிடங்கள் அனைத்தும் தற்பொழுது கைவிடப்பட்டு புதிய கட்டிடங்களுக்கு மாற்றப்பட்டு சிகிச்சை வழங்கப்பட்டு வரும் நிலையில் பழைய கட்டிடங்களின் அருகாமையில் இருக்கக்கூடிய சில மருத்துவ கட்டிடங்களின் கர்ப்பிணி பெண்களுக்கான பரிசோதனை, பிரசவ அறை போன்றவை செயல்பட்டு வருவதாக தெரிகிறது. பழைய கட்டிடங்கள் இருந்த இடம் தாழ்வாக இருப்பதால் மழைக்காலங்களில் தண்ணீர் தேங்கி குளம் போல் தேங்கி காட்சி அளிக்கிறது. அந்த காட்சிகள் எல்லாம் நம்மால் பார்க்க முடிகிறது. இது தொடர்பாக பொதுமக்கள் மற்றும் மருத்துவ சிகிச்சைக்கு வரக்கூடிய பொதுமக்கள் புகார்கள் தந்தாலும் அது தொடர்பான எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என தெரிகிறது. மேலும் அப்பகுதியில் மணல்களை மட்டுமே தற்காலிகமாக கொட்டப்பட்டுள்ளது. ஆனால் தற்பொழுது பழைய கட்டிட வளாகங்களை சுற்றிலும் மழை நீர் தேங்கி துர்நாற்றம் வீசுவதால் கொசுக்கள் உற்பத்தி ஏற்பட்டு சுகாதார சீர்கேடு ஏற்பட்டிருப்பதாக மருத்துவ சிகிச்சைக்கு வரும் பயனாளிகள் மற்றும் பொதுமக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். ஏற்கனவே நோய்வாய்ப்பட்டால் நம் மருத்துவமனைக்கு தான் சென்று அந்த இடத்தில் சிகிச்சை பெறுவோம். ஆனால் அதே இடத்தில் ஒரு நோய் வாய் ஏற்படக்கூடிய நிலைக்கு இருக்குது என்றால் அது எந்த நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது என்பதை இந்த நிர்வாகம் காட்டுகிறது. எனவே மருத்துவமனை வளாகத்தில் தேங்கியுள்ள மழைநீர் தேங்காத வகையில் தகுந்த நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். அதே போல் ஏற்கனவே இந்த மழை நீர் தேங்குவது தொடர்பாக கூட கடந்த மாதத்தில் கூட நாம் இது தொடர்பான செய்திகளை நாம் பதிவிட்டிருந்தோம். ஆனாலும் மாவட்ட நிர்வாகம், மருத்துவமனை நிர்வாகம் சார்பில் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனதான் பொதுமக்கள் சார்பில் குற்றச்சாட்டு வைக்கின்றனர். ஸ்ரீதர்.
தகவலுக்கு நன்றி சுமன்.